என்ன பண்ண, போர் அடிக்க. இல்ல கழட்டு பையல வா, போர் அடிக்கும்.
என்னது கிழட்டு பயலா? ஒப்பனை உதைக்க நானே ஒன்றும் பண்ண முடியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். போர் வேற அடிக்கி என்ன பண்ணனே தெரிய மாட்டேங்குது. மாப்பிள்ள நீ ஏதாவது சொல்ல.
ஆமால பங்கு, ரொம்ப போர் அடிக்கல. ஏல மண்டையா, நீ நல்ல கதை சொல்லுவல்ல.
கதையை ஆரம்பிக்கலாமா?
என்னது கதையா? இந்த வந்துட்டேன்.
நானும் வரேன் பங்கு.
பிக்காளி பையல. மாப்பிள்ள நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு.
ஒரு அமைதியான ரோடு. அங்கே ஒரு பைக் இருந்தது. அந்த பைக்கில் யாருமா இருந்தா? வினோத் இருந்தான். தூரத்தில் ஊன்னு ஒரு நாய் சவுண்டு.
டேய் நான் என்னடா இங்க பண்றேன்? டேய் டவுசர் கண்ணா, என்ன ஏன்டா உள்ள இழுத்த? வந்து ஒண்ணு பாத்துக்கிறேன். டேய், என்ன ஏன்டா கதைக்குள்ளெல்லாம் இழுக்கிறீங்க? எனக்கு வண்டியே ஓட்ட தெரியும். டேய் டவுசர் கண்ணா, வண்டியில் லைட் இல்லடா.
1 hour later.
டேய் ரொம்ப நேரமா வண்டி ஓட்டுறான்டா, கதையும் சொல்லுடா.
சாரி மாப்பிள்ள, தூங்கிட்டேன். இரு இரு, இப்போ கண்டினியூ பண்றேன். தூரத்துல ஒரு நாய் சவுண்டு கேக்கா?
கேட்கலையே மாப்பிள்ள. ஆ கேக்குது கேக்குது கேக்குது.
அப்படியே மல்லிகைப்பூ வாசனை அடிக்குதா?
மாப்பிள, வருது மாப்பிள்ள.
தூரத்துல ஒரு பொண்ணு நிக்குதா?
எங்க?
ஒரு போலு கிட்ட.
மாப்பிள்ள ஜம்முன்னு இருக்கா இன்னைக்கு இப்படி. ஐயோ இந்த வாரண்டி தங்கம்.
பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
லிஃப்ட் கிடைக்குமான்னு அழகா.
என்னடி வாய்ஸ் இது?
நீங்க கேட்டா உயிரே தருவேன், லிஃப்ட் தர மாட்டேனா? ஏறிட்டீங்களா? பார்த்து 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 பார்த்து.
ரொம்ப தடவாதீங்க. சிரிச்சிருச்சா? எப்படி ரொம்ப அழகா இருக்கீங்க.
ஐயோ பிறவிலேயே நான் ரொம்ப ஆனழகங்க.
இது நியாயமா?
அப்படியே.
உனக்கு அடுக்குமாடா?
மாப்பிள்ள உனக்கு ஒரு ட்விஸ்ட் இருக்கு மாப்பிள்ள.
என்னடா மாப்பிள்ள சொல்ற? என் அழகியா? என் அழகி.
மாப்பிள்ள கதை அள்ளு விட்டுச்சா?
ஒப்பனா உரைக்க கதையில பேய் கூட உன் மூஞ்சி மாறு.